பொழுது அங்கே தோழர்களோடு தோழராக ஒரு கூட்டு வாழ்க்கையை, கம்யூன் வாழ்க்கையை வாழ்ந்து அற்புதமான தோழர். கட்சியினுடைய பத்திரிகையான ஜனசக்தியை வீடுகள் தோறும் வீதிகள் தோறும் சென்று விற்று கொள்கையை பரப்பிய தோழர் நம்முடைய தோழர் ஜனகம் இஸ்மாயில் அவர்கள். அப்படிப்பட்ட தோழர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலே திருச்சி மாநகரத்திற்கு வந்து திருச்சி மாநகரத்திலே பல்வேறு இயக்கங்களை கட்டியவர் தோழர் ஜனகம் இஸ்மாயில் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் இணையர் பாசத்திற்குரிய இஸ்மாயில் கான் அவர்கள் இறந்த பொழுது அப்பொழுது பத்திரிகையெல்லாம் ஒரு செய்தி வந்தது, இஸ்மாயில் கான் இறந்தார் என்பதற்கு பதிலாக ஜனகம் இஸ்மாயில் இறந்து விட்டார் என்று செய்தியை அப்பொழுது பத்திரிகைகள் போட்டுவிட்டன. ஆனாலும் கூட அவர் அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் அதனால என்ன இருக்கிறது என்று சொல்லி மிக சாதாரணமாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்தியவர். ஒரு கம்யூனிஸ்டாக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர் தோழர் ஜனகம் இஸ்மாயில் அவர்கள். தோழர் ஜனகம் இஸ்மாயில் அவர்கள் இல்லாத குறை என்பது இன்றைக்கும் நமக்கு தெரிகிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் கும்பல் ஆட்சியிலே இருக்கிற இந்த காலத்திலே நாடு முழுவதிலும் பெண்களுக்கு எதிராக வன்முறைகள் தொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பாலியல் துன்புறுத்தலுக்கு பெண்களும் குழந்தைகளும் ஆளாக்கப்படுகிறார்கள். இஸ்ரேலினுடைய இராணுவ போரால் காசாவில் இருக்கக்கூடிய பெண்களும் குழந்தைகளும் பட்டினியும் பசியாலும் குண்டுகளாலும் புதைக்கப்பட்டு மறைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற இந்த சூழலிலே தோழர் ஜனகம் இஸ்மாயில் அவர்கள் இருந்தால் கொதித்தெழுந்திருப்பார்கள். பெண்களை திரட்டி மிக கடுமையான போராட்டங்களை எல்லாம் நடத்தியிருப்பார்கள். அவை மனித வாழ்க்கைக்காக, பெண்கள் படும் துன்பத்திற்காக, உழைக்கிற மக்கள் படுகிற துன்பத்திற்காக எப்பொழுதும் அதே சிந்தனையிலிருந்து செயல்பட்டுக் கொண்டிருந்த மாபெரும் தோழர் ஜனகம் இஸ்மாயில் அவர்கள். அவர்கள் வாழ்க்கை என்பதே மிக எளிமையான வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கை தியாகமான வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கை அவரை பற்றி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற பொழுது நூறு கம்யூனிஸ்ட் தலைவர்களை பற்றி காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் என்கிற ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. தோழர் ஜீவபாரதி அவர்கள் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற நூறு கம்யூனிஸ்டுகளிலே ஆயிரம் ஆயிரம் கம்யூனிஸ்டுகள் உண்டு, தலைவர்கள் உண்டு, தியாகம் செய்தவர்கள் உண்டு. அவர்களிலே பொறுக்கி எடுத்து நூறு பேரை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே ஒருவராக தோழர் ஜனகம் இஸ்மாயில் அவர்கள் படத்தோடு அவருடைய வாழ்க்கையும் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தலைவர் இன்றைக்கு இல்லையே என்கிற ஏக்கம் நமக்கெல்லாம் இருக்கிறது. அவருடைய கடைசி காலத்திலே வாழ்ந்து மறைந்த இடம் இந்த பக்கத்தில் இருக்கிற இடம்தான். இங்கே அவருக்கு கணவர் ஏற்கனவே மறைந்து விட்டார். வேற உறவுகள் சொந்தம் என்பது இல்லை, வாரிசுகள் என்பது இல்லை. அவருக்கு குடும்பமாக இருந்தது கம்யூனிஸ்டுகள் தான் அவருடைய சொந்தமாக இருந்தார்கள், உறவாக இருந்தார்கள். மக்கள் தான் அவருடைய சொந்தமாக அவருக்கு உறவாக இருந்தார்கள். ஆகவேதான் அவருடைய மறைவு செய்தி கேட்டவுடனேயே மாநில செயலாளராக அன்றைக்கு இருந்த தியாக செம்மலாக இருக்கக்கூடிய தோழர் ஆர் நல்லக்கண்ணு அவர்கள் இங்கே விரைந்து வந்தார்கள். அவருடைய சிதைக்கு தீ மூட்டுகிற காரியத்தை, அவருக்கு கொல்லி வைப்பதை தோழர் நல்லக்கண்ணு அவர்கள்தான் அவர்களுக்கு கொல்லி வைத்தார்கள். அவை அவருடைய வாரிசு என்பது கம்யூனிஸ்ட் கட்சி, அவருடைய வாரிசுகள் என்பவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள். ஆகவே அவர் விட்டு சென்ற பணியை இன்றைக்கு நாட்டிலே ஏற்பட்டிருக்கிற பெண்களுக்கு எதிராக, உழைக்கிற மக்களுக்கு எதிராக, தொழிலாளர்கள் விவசாயிகளுக்கு எதிராக, வியாபாரிகளுக்கு எதிராக நடத்தப்படுகிற அத்தனை தாக்குதல்களையும் எதிர்த்து முறியடித்து அதன் மூலமாக அவருடைய லட்சியத்தை நிறைவேற்ற நாமெல்லாம் அவருடைய நினைவு நாளிலே உறுதி கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது அவர் நினைவாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்களுக்கு தோழர் முத்துசாமி பகுதி செயலாளர் நன்றி தெரிவிப்பார்கள்.
தோழர்களே, நிகழ்விற்கு ஒரு நிமிடம் மணி ம- மௌன அஞ்சலி செலுத்துமாறு கலந்து கொண்ட தோழர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ், இறுதியாக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்த.